தமிழர் ஒருங்கிணைப்புக் குழுவின் தரங்கெட்ட நிலைப்பாடும் அன்னை தலைமை நிர்வாகத்தின் நேர்த்தியான செயற்பாடும். அன்பான மக்களே, சிங்கள அரசின் அடிமைகளாக தாங்கள் மாறி அனைத்து தமிழ் மக்களையும் குழப்பிவிடும் முயற்சியில் தற்போது களமிறங்கியுள்ளது தமிழர் ஒருங்கிணைப்புக் குழு என்ற கூலிப்படை. எதிர்வரும் பதினெட்டாம் திகதி சனிக்கிழமை அன்று அன்னை பூபதி தமிழ் கலைக்கூட வளாகங்கள் மற்றும் தமிழர் வள ஆலோசனை மையம் இணைந்து நடத்தவிருக்கும் மதம் சாதியம் கடந்த தமிழர்களின் மரபு வழித் திருநாளான தைப்பொங்கல் நிகழ்வினை தமிழர்களை பிளவுபடுத்தி சிங்கள அரசின் நிகழ்ச்சி திட்டத்தை கச்சிதமாக நிறைவேற்றத் துடிக்கும் தமிழர் ஒருங்கிணைப்புக் குழுவின் ஏவலாளிகளின் உண்மை முகத்தை எமது மக்கள் தற்போது தெளிவாக அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். ஆழமாக சிந்தியுங்கள் மக்களே. தமிழர் ஒருங்கிணைப்புக் குழுவினர் தமது நிலைப்பாட்டை தமிழர் திருநாளான பொங்கல் விழா அறிவித்த நாளிலிருந்து சரியாக ஒரு கிழமைக்கு பின்னதாக மக்கள் மத்தியில் ஏன் கூற வேண்டும்? அதற்கான காரணம் என்ன? இவர்களால் மக்கள் மத்தியில் பரப்பிவிடப்பட்ட அனைத்து பொய் பரப்புரைகளுக்கும் அன்னை நேர்த்தியாக தனது செயற்பாடுகளில் பதிலளித்துள்ளது. ஒன்று. அன்னையின் யாப்பு விதிகளை அன்னையின் இணையதளத்தில் காணலாம். இரண்டு. அன்னையின் கணக்குகளை அன்னையின் இணையத்தில் காணலாம். மூன்று. அன்னை இணைப்பாளர் தான் கூறியது போல் தனது பொறுப்பிலிருந்து விலகியுள்ளார். நான்கு. அன்னை பூபதி தமிழ் கலைக்கூடங்கள் இணைந்து ஜனநாயக முறையில் தமது தலைமையில் தமக்கு வழிகாட்டுவதற்கு தேவையான மாற்றங்களை செய்துள்ளனர். ஐந்து. இரண்டு வளாகங்களைத் தவிர ஏனைய அனைத்து வளாகங்களிலும் ஆண்டு கூட்டங்கள் நடைபெற்று சிறப்பான முறையில் நிர்வாகத் தெரிவும் இடம்பெற்றுள்ளது. ஆறு. வைத்வத் வளாகத்தில் மட்டும் கிட்டத்தட்ட ஆறு ஏழு ஆண்டு கூட்டங்கள் நடைபெற்றும் நிர்வாகத் தெரிவோ அல்லது சிறந்த நல்ல முடிவுகளோ எட்ட முடியவில்லை. காரணம், இந்த வன்முறை கும்பலின் உறுப்பினர் எண்ணிக்கையும் அடாவடியும் அதிகமாக உள்ள வளாகங்களில் இந்த வளாகமும் ஒன்று. ஏழு. ரொம்மன் வளாகத்தில் இந்த வன்முறை கும்பலால் மட்டுமே திட்டமிட்டு குழப்பியடிக்கப்படும் ஆண்டு கூட்டங்களிற்காக நேர்மையான ஏனைய அங்கத்தவர்கள் எதற்காக பொங்கல் விழாவை அல்லது வளாகங்களால் நடத்தப்படும் நிகழ்வுகளை புறக்கணிக்க வேண்டும்?
வருடந்தோறும் நோர்வேயின் தலைநகர் ஒஸ்லோவில் மிக பிரமாண்டமாக பேரெழுச்சியுடனும் மாணவர்கள் சிறுவர்களின் ஆர்ப்பரிப்புடனும் நடைபெறும் தமிழர் மரபு நிகழ்வை பார்ப்பதற்கு பல வெளியார்களும் ஏன் நோர்வே நாட்டு அரசியல்வாதிகள் உட்பட பலர் கலந்து சிறப்பிப்பதை நீங்கள் அனைவரும் அறிவீர்கள். இந்த பகிஷ்கரிப்பு நடவடிக்கையானது முற்றிலும் சிங்கள அரசின் கைக்கூலிகளாக செயற்படும் இவர்களின் திட்டமிட்ட செயல் என்பதை மக்களே அறிந்து கொள்ளுங்கள். அன்னை இணைப்பாளர் தனது இணைப்பாளர் பொறுப்பிலிருந்து மாறினால் போதாது, முற்றிலும் அன்னையிலிருந்து விலக வேண்டுமென்று சொல்ல இவர்களுக்கு என்ன தகுதியுள்ளது? யார் இவர்களுக்கு இந்த அதிகாரத்தை கொடுத்தது? தமிழர் ஒருங்கிணைப்புக் குழுவில் தமக்கு தலையாட்டும் பொறுப்பாளராக ஒருவரை தாமே தெரிவு செய்து அவரைச் சுற்றி நின்று முழுமையாக இயக்குவது யார்? அது மட்டுமல்ல, பழையவர்கள் தொடர்ந்தும் அதே பதவியில் இருபது வருடங்களுக்கு மேலாக இருப்பது மட்டும் சரியானதா? தங்களுக்கு வந்தால் இரத்தம், அடுத்தவனுக்கு வந்தால் தக்காளிச் சட்னியா? தமிழர் ஒருங்கிணைப்புக் குழுவில் மாற்றம் வேண்டும். பொதுவான யாப்பு விதிமுறைகளை மக்கள் அல்லது பொது அமைப்புகளுடன் இணைந்து உருவாக்கப்பட வேண்டும். பணியாற்ற வேண்டிய உறுப்பினர்களை மக்களே பொது தளத்தில் வைத்து நிர்ணயிக்க வேண்டும். வரவு செலவு கணக்குகளை மக்கள் மத்தியில் வெளிப்படையாக பதிவு செய்ய வேண்டும். அடுத்த நிறுவனத்தை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரும் முயற்சியை கைவிட வேண்டும். பல இளையவர்களை இணைத்து அவர்களின் சிந்தனையில் வழிநடாத்த பெரியவர்கள் விலகி நிற்க வேண்டும். பொறுப்புகளில் இருப்பவர்கள் ஆகக்கூடியது ஐந்து ஆண்டுகள் மட்டுமே அமர வேண்டும். தமிழர் ஒருங்கிணைப்பு குழு சரியாக இயங்குகின்றதா என்பதை கண்காணிக்க மேற்பார்வை குழு அல்லது கட்டுப்பாட்டுக் குழு என்ற ஒன்றை மக்கள் முன் மக்களால் தெரிவு செய்யும் முறையை கடைபிடிக்க வேண்டும். நிர்வாகத் தெரிவுக்குழு ஒன்று மக்களால் தெரிவு செய்யப்பட வேண்டும். மாவீரர் நாள், மே பதினெட்டு போன்ற நிகழ்வுகளைச் செய்ய முன் மக்களிடம் வரவு செலவு திட்டத்தை மக்கள் அனுமதி பெறப்பட்ட பின்பே நடாத்தப்பட வேண்டும். தமிழ் முரசம் வானொலியில் ஒலிபரப்பப்படும் நிகழ்வுகள் வரையறைக்குட்பட்டே வழங்க வேண்டும். தமிழீழப் பாடல்களைத் தவிர தமிழ் திரையிசைப் பாடல்களுள் தத்துவப் பாடல்களைத் தவிர வேறு எந்த சினிமா சார்ந்த நிகழ்வுகளோ பாடல்களோ பாடல் போட்டிகளோ இடம்பெறக்கூடாது. தமிழ் மக்கள் அனைவரும் அங்கத்தவர்கள். அவர்கள் மட்டும்தான் தமிழர் ஒருங்கிணைப்புக் குழுவை முற்றிலும் இயக்க வேண்டும். இதுவரை உருவாக்கப்பட்ட அனைத்து அடாவடிக் கும்பலையும் நீக்கி தான்தோன்றித்தனமாக தன்னிச்சையாக முடிவெடுக்கும் சில நபர்களை தமிழர் ஒருங்கிணைப்புக் குழுவிலிருந்து வெளியேற்ற வேண்டும்.
இவை போன்றவற்றை செய்தால் மட்டுமே தமிழர் ஒருங்கிணைப்புக் குழுவும் அதன் வானொலியும் தமிழர்கள் மத்தியிலும் நோர்வேஜியர்கள் மத்தியிலும் சிறந்த பண்பான நிறுவனமாக இயங்குவதற்கு வழிவகுக்கும். அன்னை இணைப்பாளர் தொடர்ந்தும் அன்னையில் பணியாற்றினால் என்ன நடக்கும்? தமிழர் ஒருங்கிணைப்புக் குழுவின் திட்டங்களான அன்னையை கையகப்படுத்தி கிடைக்கப் பெறும் உதவித்தொகைகளையும் தாமே எடுத்து தமிழர் ஒருங்கிணைப்புக் குழுவின் கணக்குகளை காட்டாது மறைத்து வைத்து பாதுகாப்பது போல் பாடசாலை கணக்கை தமது இஷ்டத்திற்கு கையாள்வது. சிங்கள அரசுடன் சேர்ந்து தமிழர்களையும் தமிழ்மொழிக் கல்வி, கலை, பண்பாடு, வரலாறு இவற்றை அழிப்பது. இதுதான் உண்மையான காரணம். மக்களே அவதானம்! எதிர்வரும் பதினெட்டாம் திகதி சனிக்கிழமை அன்று இடம்பெறவுள்ள தமிழரின் மரபு வழி திருநாளாம் பொங்கல் விழாவில் பெரும் எண்ணிக்கையில் எமது மக்கள் கலந்து ஒரு காத்திரமான செய்தியை இந்த அடாவடிக் கும்பலுக்கு கொடுக்க வேண்டும். அச்செய்தியானது சிங்கள ஏகாதிபத்தியத்திற்கு துணை நிற்கும் அடிமைகளை எமது மக்கள் முற்றாக பகிஷ்கரிப்பதாக அமைய வேண்டும். நடைபெறவுள்ள தமிழர் திருவிழாவான பெருவிழாவில் சிறுவர், மாணவர், பெற்றோர், பெரியோர் என அனைவரும் திரண்டு வந்து தமிழர்களின் மரபு வழித் திருநாளை எமது அடுத்த சந்ததிக்கு எடுத்துக் கூறும் வகையில் அணிதிரண்டு சிறப்பாக ஒன்றாக கூடி மகிழ்ந்திடுவோம். எம் தலைவனின் வழி நின்று மொழி, கலை, பண்பாடு, வரலாறு அனைத்தையும் பாதுகாப்போம். துரோகிகளை துரத்தியடிப்போம். வாய்மையே வெல்லும். நேர்மையுடன் நியாயத்தை நோக்கிய குழு.